Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான பணியாரங்க. ஒரு கப் அரிசி எடுத்து நம்ம அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதை அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. ரெண்டு Urulaikilangu வேக வச்சது எடுத்து அதை நம்ம துருவிக்கலாங்க. துருவிய Urulaikilangu அரிசிமா கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா அரைச்சாச்சுங்க. இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சின்னதாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம். இது நீங்கள் அப்படியே சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒன்று ரெண்டுமா இடித்து சேர்த்திருக்கிறேங்க. நீங்கள் அப்படி வேணாலும் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இதே நல்லா கலக்கிக்கலாங்க. Paniyaram ஊற்றுற பதத்துக்கு நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலக்கிக்கலாங்க. பணியார்கள் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க பணியாரக்கல்லில். பணியாரக்கல்லில் நாம் கலக்கி வச்சுருக்கிற மாவை ஊற்றிக்கலாங்க. ரெண்டு சைடு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. Paniyaram ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.